இரங்கும்.
ஆ
உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்களை நீங்கி என்னை சுத்திகரியும்.
ஆ
என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும்.
போதும். அல்லேலூயா. நம்ம அக்கிரமம் நீங்க யாரு கழுவணும்?
ஏசப்பா தான் நம்ம பாவத்தை.
ஏற்கனவே கழுவிட்டாரு. அல்லேலூயா. நல்லா கவனிங்க.
அல்லேலூயா.
அவர் ரத்தத்தை சிந்தி நம்மளை என்ன செய்யறாரு? மீட்டு எடுத்து நம்மளை பரிசுத்தம் பண்ணிட்டாரு. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? இன்னும் எனக்குள்ள பாவம் இருக்கும், பாவம் இருக்கும், பாவம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நம்ம தேவன் நம்ம அறிக்கை ஒப்பு கொடுக்கும் போது மீண்டும் அதுல விழாதபடி நம்ம என்ன செய்யணும்? நம்மளை பாதுகாத்து கொள்ளணும். அதுதான், அதுக்கு தாங்க ஜெபம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுக்குதான் ஜெபம். அனல் உள்ள ஜெபம், அக்கினி நிறைந்த ஜெபம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வல்லமை நிறைந்த ஜெபம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம ஜெபத்துல தேவனும் நம்மளும் என்ன செய்யணுமா? இணங்கணும். அல்ல இணங்கும் போதுதான் நமக்குள்ள அந்த பாவம் என்ன செய்யாது? வராது, அணுகாது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
என் அக்கிரமம் நீங்க
அக்கிரம நீங்க
என்னை முற்றிலும் கழுவி என் பாவம் மாற என்னை சுத்திகரியும்.
முற்றிலும் கழுவி அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் தாங்க சுத்தம் பண்ண முடியும், அவர் தான் சுத்திகரிக்க முடியும். தேவன் இல்லைன்னா நம்மளால எதுவுமே நம்மளால செய்ய முடியாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன்னா இது உலகம் பாவம் நிறைந்த உலகம். அல்லேலூயா. அந்த உலகம் பாவம் நிறைந்த உலகம். அல்லேலூயா. அசுத்தத்தை காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க, பாவத்தை ஈஸியா வாங்கிடலாம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனாலும் அதுல நினைச்சு வாழணும், அதுதான் முக்கியம். அல்லேலூயா. தேவனுக்கு உண்மையா இருக்கணும். தேவன் நம்மளோட என்ன செய்யணும்? வாசம் பண்ணணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுதான் உண்மை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுக்குதான் அந்த வசனத்துக்கு ஒரு சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஒன்ன வாசிங்களா? சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஒன்ன வாசிங்க.
எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ,
எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ ஆ போதுங்க.
எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ, தேவன் மூடணுங்க, தேவன் மறைக்கணும்.
இருக்கியா இல்லையா?
அம்மா நல்லா கவனிங்க. உன் தாய்களுக்கு அருகில் இருக்க முன்னே என்னை தெரிந்து கொண்டேன்னு சொன்னாரு. நம்ம செய்யற அக்கிரம பாவம்லாம் அவரு தெரியாது இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தெரியும்.
ஐயோ யாருமே பார்க்கல. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவரு கண்கள் என்னது கவன நோக்கமா இருக்குது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நமக்கு என்ன செஞ்சாலும் மனுஷன் முகத்தை பார்க்கிற தேவனும்
இருதயத்தை
உன் இருதயத்துக்குள்ள என்ன கஷ்டத்தை வெறுப்பு என்ன இருக்குன்னு ஆண்டவர் பாக்குறாரு. தேவனுக்கு தெரியாத நம்ம எதுவுமே என்ன செய்ய முடியாது, மூட முடியாதுங்க. ஏன்னா தேவன் ஏங்க மண்ணை எடுத்து களிமண்ணை எடுத்து பொம்மை உருவம் செஞ்சு அதுல அவர் நாசு காத்து ஊழுறாரு. நம்ம ஜீவாத்மா ஆகுறோம்.
ஏற்கனவே
அவர் செஞ்சவருக்கு நம்ம என்னென்ன செய்யறோம், எங்கெங்க பாவம் இருக்கு அவர் தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
அவர் மூடி முடியுமா? மறைக்க முடியுமா? அதலையா?
அல்லேலூயா.
ஏன்னா தேவன் எல்லாத்தையும் அறிந்திருக்கிறார்.
அப்போ நம்ம சிந்தனைகள் என்ன ஓடுது, எண்ணங்கள் என்ன ஓடுது, இருதயத்துல என்ன இருக்குன்னு அவர் என்ன செய்யறாரு? அறிந்து இருக்கிறார். அல்லையா?
அல்லேலூயா.
அவரை நம்ம ஒண்ணுமே என்ன செய்ய முடியாது, மறக்க முடியாதுங்க. அந்த முப்பத்தி ரெண்டுல ஒண்ணு சொல்லுது, வாசிங்க.
எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான்.
எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்படுதோ, ஆ ஆ ரெண்டாவது
எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாத இருக்கிறாரோ அவன் பாக்கியவான்.
ஆ ஆ அல்லையா? பாருங்க, தேவன் தாங்க நியமிக்கணும். அல்லையா?
ஹல்லேலூயா.
உலகத்துல வாழணுமா வாழக்கூடாதுன்னு அவர் தான் நியமிக்கணும்.
தேவன்.
அல்லையா?
அல்லேலூயா.
ஏன்னா அவர் தான் நம்ம செய்த பாவங்களுக்காக, நான் செய்த அக்கிரமங்களுக்காக, உலகம் செய்த பாவ அக்கிரமங்களுக்காக தன்னையே பலியாக்கி மீண்டு எடுத்தார். அல்லையா? சிலுவையில கடைசி சொட்டு ரத்தம் நமக்காக, உனக்காக, எனக்காக, உனக்காக தான் அவர் உலகத்து பாவங்களுக்காக தான் சிந்தி அவர் மீண்டெடுத்தார். அல்லையா?
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுதாங்க எனக்கு சுதந்திரமா உட்கார்ந்து இருக்கோம். அல்லையா?
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இல்லைன்னா சாத்தான் நம்மளை என்ன செய்வான்? ஓட ஓட விட்டு விரட்டுவான். அல்லையா?
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லையா?
அல்லேலூயா.
இப்ப கூட பிள்ளைகள் வாழ்க்கையில பிரச்சனை இல்லையா, உபத்திரம் இல்லையா, கண்ணீர் இல்லையா, கவலை இல்லையா? சொல்லுங்க. அந்த இடத்துல கவலை இல்லாத நான் இருக்க பாஸ்டர்னு சொல்றவங்க வந்து கையை தூக்குங்க பார்க்கலாம்.
ஒருவராலையும் தூக்க முடியாது பாஸ்டர்.
ஆனா தேவன் சொல்ற உலகத்துல உபத்திரங்கள் உண்டு, ஆனாலும் திடம் கொடுங்கள் உலகம் தானா.
ஜெயித்தேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம நம்ம பாவங்க அக்கிரமங்களுக்காக ஒருவர் மருந்து, ஆனா சிலுவையில சுமந்துட்டாரு. ஆனாலும் சுமந்தவர் இன்னைக்கும் உயிரோட இருக்கிறாங்க. மரித்தேன் ஆனாலும் இதோ சகாத்தாலும் உயிரோடு இருக்கிறோம்.
உயிரோடு இருக்கிறேன்.
நம்ம மறக்க முடியுமா? நம்ம என்ன கள்ள மண்ணையா கும்பிட்டு இருக்கோம்? அல்லையா?
ஹல்லேலூயா.
உயிருள்ள தேவனை வணங்கிட்டு இருக்கோம். அல்லையா? அவர்
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உயிரோடு இருக்கிறார். அல்லையா?
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவரை மறக்க முடியுமாம்மா?
மறைக்க முடியாது.
அல்லையா? அதுதாங்க இயேசு யாரு பாவங்களை மன்னிக்கிறார் அவன் தான் பாக்கியவான். அல்லையா?
அல்லேலூயா.
இல்ல நான் அக்கிரம செஞ்சே அலைவான், நான் அக்கிரமா பேசுவேன், அக்கிரமா நிற்பேன், நான் தேவனுக்கு எதிர்த்து நிற்கிறேன்னா இந்த கல்லில் மோதுகிறவன் நொறுங்குண்டு போவான்.
நொறுங்குண்டு போவார்.
அல்லையா?
அல்லேலூயா.
தேவனுக்கு முன்பாக எழுந்து நிற்க முடியுமாமா?
முடியாது.
ஐயா, நம்ம செய்த பாவங்களுக்கு அக்கிரமங்களுக்காக ஒருவர் மருந்து சிலுவையில் அடிக்கப்பட்டு மருந்து இன்னைக்கு உயிரோடு இருக்கிறாருன்னா அவரை நம்ம நேசிக்கணும், அவரை வணங்கணும், அவர் உண்மையா ஏற்றுக்கொள்ளணும். அதுதாங்க உண்மை. இன்னும் நம்ம கண்ணந்த குருடானா இருக்கேன், நான் இதனால ஏற்றுக்க முடியாது, நான் ரட்சிக்கப்பட்டேன், ஆனாலும் என் சுயத்தினால் தான் வாழுறேன், நான் சுய விருப்பத்தின்படி தான் செய்யறேன்னா நம்மளை போல ஒரு மருந்தளிக்க மனுஷன் யாருமே இல்லைங்க. ஆபத்து சூறாவளி வரும்போது தேவன் என்ன செய்வார்? நம்மள கர்த்தாவே கர்த்தாவே போது நான் உன்னை அல்லையா அந்த சொல்லு வேணுமா?
உன்னை நான் அறியேன் அறியேன். Hallelujah.
இல்ல அவரு தண்ணி கொடுத்து நம்ம தண்ணி எனக்கு முத்தம் கொடுக்கணுமா? அல்லையா?
அல்லேலூயா.
வெள்ளக்குமார செஞ்சாரு, சொத்துல பாதி என்ன செஞ்சுட்டாரு, விரிச்சுட்டு போனாரு, சோ நல்லா வாழ்ந்தாரு. கடைசியில என்னாச்சு? பண்ணி திங்கிற தவிடு கூட அவருக்கு கிடைக்கல. அல்லையா?
அல்லேலூயா.
அன்னைக்கு உணவு கொடுக்குறாங்க தவிடு. அல்லையா? அந்த தவிடு கூட கிடைக்கல. அப்பதான் அவனுக்கு மனம் மாறுச்சு. என்ன தெரியுமா? அல்லையா? என் அப்பா வீட்டுல அநேக பேரு சாப்பிடுறாங்க. அல்லையா? நான் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கிடைக்கிறேன்னு புத்தி மாறுச்சு. அல்லையா?
அல்லேலூயா.
அவ பாவங்கள் சாபங்களை கண்ணை மறைக்கும். பாவத்துக்கு அதிகாரி யார் சொல்லுங்களேன்? பாவத்துக்கு அதிகாரி யாரு? சாத்தாங்க. அவன் ஆதி முதல் கொண்டு இது வரைக்கும் பாவம் செஞ்சுட்டு தான் இருக்கிறான். நம்ம பாவத்துல தள்ளிக்கிட்டு தான் இருக்கிறான். ஆனாலும் நம்ம பரிசுத்தமா வாழதான் இயேசு கிருபையுள்ள அந்த பரிசுத்த ஆவியை நம்ம கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
பரிசுத்த ஆவியானவர் தாங்க நம்மளை தேர்ந்தெடுக்கிறார், ஆத்துகிறார், நம்மளை வழி நடத்தி கொண்டு இருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப நம்ம ஜெபத்துல எப்படி இருக்கணுமா? ஆவியில நிறைஞ்ச அனலாக இருக்கும் போது இந்த பாவ காரியங்களா நம்மளை சேராதுங்க, அணுகாதுங்க. அல்லேலூயா.
Hallelujah.
நம்ம தனியா இருக்கும் போது பழைய சிந்தனைகள் வரும், பழைய எண்ணங்கள் வரும், நம்ம பழைய நினைவுகளா வரும். ஆனாலும் கர்த்தருடைய ஆவியை அவன் கூட இருக்கும் போது அது உணர்த்துவார். ஏய், நீ செய்யறது தப்பான செயலு உணர்ந்துவார். அல்லேலூயா.
Hallelujah.
உணர்ந்த போது நம்ம என்ன செய்யணும்? மாறுகணும். ஆனா சாத்தான் தூண்டாதான் செய்வான். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்துல யார் யார் அவன் தள்ளி உள்ள சொல்லுங்க. அல்லேலூயா.
Hallelujah.
தாவீது விழுந்தாரு. அல்லேலூயா.
Hallelujah.
ஏன்னா கூட இருந்த யாரு? பேதுருமே அவியா, ஆண்டவரே இது உமக்கு நடக்க கூடாது அப்படின்னாரு. அல்லேலூயா. யாரு?
இது எடுத்து
சாத்தான் சொன்னான், அப்பாலே போ சாத்தானேன்னாரு. அல்லேலூயா. யோபா சோதிச்சான் போய் எங்க மேலேயே போய் சோதிச்சான்.
இதை எடுத்து வெளியே போடு.
அல்லேலூயா.
இதை எடுத்து வெளியே போடு.
ஆனாலும் தேவன் என்ன சொன்னாரு? அல்லேலூயா.
ஜீவனை மட்டும் எடுக்கக்கூடாதுப்பா இங்க எல்லாத்தையும்.
இவன் எடுக்கிறார்.
அங்கே உட்காரியா?
நல்லா கவனிங்க, சாத்தான் யாருங்க?
என்ன வந்து அங்கே உட்காரியா?
ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க.
நீ அங்கே உட்காரியா போயா?
தேவனால் படைக்கப்பட்ட ஒரு மனிதன் அவன்.
திருச்சி யாரன்னு
என்னது?
தேவனால் படைக்கப்பட்ட மனிதன்.
தேவனால் படைக்கப்பட்டவன். அவன் பேரு அவ்வளவுதான்.
இல்லாட்டி இதில் போய் உட்காரு.
சரி
இங்கே வாயா, இதில் உட்காரு.
மூணு தூதர்ல பிரதான தூதன்.
இங்கே வாயா,
அல்லேலூயா.
Hallelujah.
இதில் உட்காரு.
ஆனா அவன் தள்ளி ஒதுக்கு தள்ளி விட்டார். அவனுக்கு என்ன செய்யல? வல்லமை எடுக்கல. அவ்வளவுதான். அல்லேலூயா.
Hallelujah.
அதாங்க ஆளுகின்றாங்க. அல்லேலூயா.
ஸ்டூல் எடுத்துட்டாங்க ஒரு சேர்.
சிலுவையில அவன் தலையை என்ன செஞ்சுட்டாரு?
நீ அங்கே உட்காரு.
இயேசு நசுக்கிட்டாருங்க.
இல்லை, இதில் உட்கார கூப்பிட்டு உட்காருங்க.
உட்காருங்க, உட்காருங்க, கவலைப்படாதீங்க, கேமரா ஓடிட்டு இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
சிலுவையில் அவன் தலையை என்ன செஞ்சுட்டாரு?
செஞ்சுட்டாரு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவனுக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம பயப்படக்கூடாதுங்க. பாவத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. அதுல இந்த மூணாவது சங்கீதம் மூணாவது இந்த ஐம்பத்தி ஒண்ணுல மூணாவது வாசிங்களேன்.
என் மீறுதல்களை
என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன்.
என்னது?
என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன்.
ஆ
என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது.
அல்லேலூயா. என் பாவம் எனக்கு முன்பாக எப்போது நிற்குது.
எப்பொழுதும் நிற்கிறது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனால் தேவன் நம்ம கூட இருக்கும் போது அந்த பாவம்லாம் எனக்கு ஒரு வழியா வரவன்
ஏழு வழியா
ஏழு வழியா ஓடிடும்.
ஏழு வழியா ஓடுவான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எனக்கு இன்னும் இருக்கு, எனக்கு இன்னும் இருக்கு பாவம், இன்னும் இருக்கு பாவம், இன்னும் இருக்கு பாவம், தயவு செய்து சொல்லாதீங்க. அவன் சிலுவையில அவர் தொங்குனதுக்கு அர்த்தம் இல்லாத போவோம். ஆனா ஒரு தரம் விழுந்தியா மறுபடியும் என்ன செய்யணும்? மனம் மாறி, அப்பா உனக்காக நான் காத்திருக்கிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
மனவனுக்கு மனவண்டி காத்திருக்கும் போது நம்ம காத்திருக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
காத்திருக்கும் போது தாங்க அந்த பாவம் அண்டாது. நான் முழுக்க முழுக்க நான் உலக வேலைக்காக முழுக்க முழுக்க உலகத்துக்காக உழைச்சுக்கிட்டு தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தையும் கடமையும் கொடுக்கலானா சாத்தான் கண்டிப்பா வரும். அல்லேலூயா.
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 அழகா சொல்றார் தேவன், கற்பிக்கிற சிங்கம் போல அவன் யாரை விழுங்கலான்னு வகை தேடி அலைகிறாயா.
வகை தேடி சுத்தி திரிகிறான்.
அல்லேலூயா.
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 அவன் தேவன் நம்மளோடு இருக்கும் போது தாங்க நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவன் நம்மளோடு இல்லைன்னா அந்த என்ன செய்வான்? அனுதினமா பாவை சிந்தனை தான் சொல்லிட்டு இருப்பான்.
தெரியாத பச்சை கவுத்து.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்ல ஆமா, ரட்சிக்கப்பட்ட புதுசுல என்ன செய்வோம்? முந்தி முந்தி எல்லா காரியங்களும் செய்வோம். நாளடைவுல என்ன செய்யும்? நம்மளுடைய சூழ்நிலை பாவம் உள்ள சேர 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 எவனாவது ஒன்னாவது போயா. அல்லேலூயா. ஏன் சர்ச்சுக்கு வாங்கய்யா, ஆ எனக்கு வேலை இருக்கு, நீங்க போங்க போங்க.
அல்லேலூயா.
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 நம்மளோட சூழ்நிலை எப்படி போகுது?
ஐயா, காசு எடுக்க முடியும் எடுக்க
அல்லேலூயா.
அல்லேலூயா.
போயிட்டியா?
உன் பொக்கிஷம் எங்க இருக்கோ அங்கதாங்க இருதயம் இருக்கும்.
இருதயம்.
அல்லேலூயா. அவன் தேவன் இருதயத்துல தேவன் இல்லைன்னா யார் உள்ள வரும்?
இல்ல.
பாவம் உள்ள வரும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ஒரு நெருக்கம் வரும்போது என்ன செய்வாரு? உடனே ஆண்டவர் என்ன செய்வாரு? பெரம்பு எடுப்பாரு. எடுப்பாரா? எடுக்க மாட்டாரா? எத்தனை பேர் உதவ வாங்கியிருக்கோம்? ஐயா நான் தான் உதவ வாங்கியிருக்கேங்க. அல்லேலூயா. என்னது? நான் தான் உதவ வாங்கியிருக்கேன். ஏன்னு கேளுங்க. தேவனை விட்டு பின்வாங்கும் போது, உலகத்துல ஈடுபடும் போது உத விழும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அடி விழும். பெரம்பு எடுக்காதவன் பிள்ளையா பகைக்கிறா, உத குடும்பம் தான் விரும்புவார். ஐயா சின்ன பிள்ளைங்க அவன் சண்டை பண்ண நாம அடிக்கிறோம், அடிக்கிறோமா இல்லையா? இவ்வளவு பெரிய வயசுல இவ்வளவு பெரிய ஆளாகிட்டோம். அப்ப நம்ம படைச்சவர் உதவிமாரா உதக்க மாட்டாரா? அவரை விட்டு எங்க மந்தை விட்டு விலகும் போது என்ன செய்வாரு? சொல்லி சொல்லி பாப்பாரு. என்ன செய்வாரு? இந்த பாரு ஒண்ணு ஆஸ்பத்திரியில போய் மெல்ல கிடக்கும் போது, ஐயோ ஆண்டவரே இந்த ஒரு விஷயம் என்னை மன்னுங்க, இனிமேல் நான் உண்மையா இருப்பேன். நம்ம அடுத்த கட்டம் என்ன வரும்? என்ன வரும்?
கொஞ்ச நேரம் அடக்கி இழுக்கு இருப்போம். அல்லையா?
அல்லேலூயா.
கொஞ்ச நேரம் அடக்கி இழுக்கு இருப்போம். உடனே நமக்கு உடம்புக்கு தெம்பு வந்துடும். ஏ என்ன அவர் சொல்றது நம்ம கேட்கறது, நம்ம போவோம். அல்லையா?
அல்லேலூயா.
ஏ நான் சொல்றது உண்மையா போயாங்க? நடக்குது. தேவனுக்கு விரோதமான காரியங்கள் நம்ம செய்யும் போது அவர் பார்த்துக்கிட்டா இருப்பாரு. ஆனா சாத்தா மேற்கொள்ளும் போது அவர் ஒதுங்கிதாங்க நிற்பாரு. ஏன் தெரியுமா? நீ செய்யற பாவங்களுக்காக அக்கிரமங்களை பிதாளங்கள் அவர் எனக்கு அனுதினமோ பருந்து பேசிக் கொண்டு இருக்கிறார்.
பருந்து
அல்லையா?
அல்லேலூயா.
நம்ம என்ன செய்யறோம்? உடனே நம்ம ஜெபம் பண்ற ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறாரு. ரைட்டு, இப்படியே நம்ம போக்கு போய்கிட்டு இருக்கு. ஆண்டவர் விடுவாரா? விடுவாரா?
ம்.
வேறமா எடுத்தாருன்னா எனக்கு மறுபடியும் எனக்கு ஆயிவா பெட்டுக்கு தான் போய் ஆகணும். அல்லையா?
அல்லேலூயா.
அதுதான் நிறைய வாங்கியிருக்கேன். அல்லையா?
அல்லேலூயா.
என்னது எனக்கு கூட ஒரு கெந்திய நானா, நம்ம எங்க போனாலும் பேய்கள் ஓடுது, நோய்கள் சுகமாகுது அப்படின்னு ஒரு பெருமை. அலலையா? போன நீ முடியாத போறேன்னு பல்லெல்லாத்தையும் முடிக்கிட்டாரு. அலலையா? என்னது? அலலையா?
அல்லேலூயா.
முன்னாடி இருந்த நகைமாக்கு இப்ப இருக்கிற நகைமாக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்குங்க. அலலையா? என்னைக்கு ஹாஸ்பிட்டல் விழுந்தானோ அன்னிலிருந்து எனக்குள்ள அந்த இந்த பெருமை அகந்தெல்லாம் என்ன இருக்குது போயிடுச்சு. அதனால இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லை ஐயா. கூட பிறந்த மனைவி கூட மதிக்காதுங்க. இவன் எப்ப போய் தொலைவாதான் நினைப்பாங்க. தாயும் வர மாட்டாங்க, தம்பியும் வர மாட்டாங்க, அண்ணனும் வர மாட்டாங்க, தம்பி வர மாட்டாங்க. ஏன்னா நான் அந்த சூழ்நிலைக்கு ஆக்கப்பட்டவன். நல்லா கவனிங்க. ஆனாலும் தேவதாங்க இறங்கி வந்து என்ன செஞ்சாரு? என்ன தண்ணி கொடுத்து பயப்படாத, உன் பாவம்லாம் மன்னிக்கப்பட்டது. நாங்க சுத்தப்படுத்தணும். என்ன செஞ்சாரு? என்ன சுத்தப்படுத்தி ஜீவனோட வச்சிருக்கிறார். அதனாலயா அலலையா?
அல்லேலூயா.
மீண்டும் மீண்டுமா நம்ம கீழே உழுவுறோம்னா நம்மள பொறுப்பா அவரு பொறுப்பா?
நாம தான்.
அலலையா?
அல்லேலூயா.
அலலையா? வரலாமா? சாத்தா உள்ளதையா செய்யுமா? ஒரு காசு பணம் இருந்தா போதும், அப்படியே பார்த்தோம்னா எல்லாம் மாறிடும். ஏ சரி, அதை வாங்கலாம், இதை வாங்கலாம், இதை வாங்கலாம். ஏன் மருந்து கடையில பால் தான் விற்குது, அது வாங்கலாம். அலலையா?
அல்லேலூயா.
அலலையா? என்ன இருக்கு? எல்லாம் வாங்கலாம். என்ன சொல்றீங்க? எல்லாம் விற்குது, எல்லாம் கடையில தான் விற்குது. ஆனா வசனம் தான் சொல்லுது, கடையில விற்கிற பொருள் எல்லாம் சாப்பிடலாம். அலலையா?
அல்லேலூயா.
ஆனா கடையில பால் டாயம் தான் விற்குது, அது வாங்கி கொடுக்கலாம்ல. அதை மட்டும் உயிர் போயிடும். ஆனா சாராயம் மட்டும் அலலையா? என்னது அது? அது கொஞ்சம் கொஞ்சமா விஷம் உள்ள போய் அல்லையா? நல்லா ரட்சிக்கப்பட்ட புதுசுல மா மறுதலிக்க தேவனை. அல்லையா?
Hallelujah.
குடிகாரனா மாறின உத கொடுத்தாரு. அல்லையா?
Hallelujah.
தேனில இயேசு மண்ணில மூணு நாள் உபவாசம் அழுது அழுது கண்ணெல்லாம் முகெல்லாம் வீங்கிடுச்சு செய்த தப்புக்காக. அல்லையா?
Hallelujah.
அல்லையா? இயேசு மண்ணில போய் என்ன செஞ்ச நல்ல அந்த மீட்டிங்ல மூணு நாள் உபவாச கூட்டத்துல கலந்து அழுது அழுது மனம் மாறிதான் ஆண்டவர் மறுபடியும் என்ன செஞ்சாரு?
அங்கே போய் சேர்ந்துடுறேன்.
தேவனை கொடுத்தார். அழகையா? நல்லா கவனிங்க, ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை கொடுத்தார். அழகையா?
Hallelujah.
அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது? இந்த பாவத்துக்குள்ள சாந்தம் நல்லதாங்க ஆரம்பிப்பான்.
தட்டக்கூடாது.
அழகையா?
Hallelujah.
பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்யற ஆத்மா சாகும். அழகையா?
Hallelujah.
என்னங்க வார்த்தை வரமாட்டது? என்ன அந்த ஊழியக்கார கடுமையா பேசுறான்னு பாக்குறீங்களா? தட்டி கொடுக்குறோம், தண்ணி கொடுக்கணும், அன்னைக்கிற இடத்துல அன்னைக்குதான் ஆகணும். அழகையா?
Hallelujah.
பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்யற ஆத்மா சாகும்.
சாகும்.
அழகையா? சாத்தானுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாதுங்க. அதான் தேவன் சொன்னாரு, சாத்தானுக்கு வெளிச்சம் இல்லை, அந்த பலம் வேணும், இந்த வைராக்கிய வாழ்க்கை வேணும். அழகையா?
Hallelujah.
இயேசு என்னோட இருக்கிறாரு பாருங்க, நல்லா இருக்கும். கெட்ட சிந்தனை வரும். ஏ பொல்லாதாவியே, இந்த சிந்தனை என்னோட இல்லை, ஓடு இயேசு கிறிஸ்து நாமத்துல வாயால சொல்லி பாரு, ஓடுவாங்க சாத்தான். அழகையா?
Hallelujah.
அழகையா? அந்த காத்திருப்பு ஜபத்துல அக்கினி இறங்கு. அழகையா?
Hallelujah.
என்னது அக்கினி இறங்குருச்சு. எத்தனை பேர் காத்திருப்பு ஜபத்துக்கு வந்தீங்க? அழகையா? அதே கையில அக்னி உன் மேல இறங்குதுன்னா அப்படியே அந்த சாத்தா கண்ணை மூடிக்குது. ஐயோ எரியுது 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 எரியுதுன்னு. அழகையா?
Hallelujah.
ஏங்க ஏங்க ஆவியானவர் உன்னோடு இருக்கிறாரு. ஆவியானவர் உன்னோடு இருக்க நம்ம கூட இருக்கிற ஆசைப்படுகிறாரு. நம்ம செய்யற பாவங்களுக்கு அக்கிரமங்களுக்காக நீ அங்க இரு, நான் அங்க இருக்கேன்னு என்ன செய்யலாம்? தேவனை நம்ம தான் ஒதுக்கி வச்சுக்கிறோம். அவர் தங்க ஆலயம் எதுங்க?
இருதயம்.
தேவனுடைய அந்த ஆலயம் எது?
இருதயம்.
அவன் அந்த பாவம் நமக்குள்ள இருக்கிறதுனால என்ன இல்ல, ஆவியானவர் என்ன உள்ளா உள்ளாவா உலவ உறவாட முடியல. நம்ம ஒதுக்கி வைக்கிறோமா, அவர் ஒதுக்கி வைக்கிறாரா?
நாம Hallelujah.
அல்லையா? இன்னைக்கு சொல்றேன், என்னைக்கு ஞானஸ்நானம் எடுத்தியோ அன்னைக்கு ஆவியானவர் உனக்குள்ள வந்துட்டாரு. அல்லையா? அல்லையா? உனக்குள்ள இருக்க அக்னிய என்ன செய்யணும்னு கொழுந்து விட்டு எரு எரியணும்.
எரியும்.
அல்லையா? ஜெபத்துல ஏங்க என்ன ஜபம் கேட்க போனோம்? மாம்சத்துல கேட்கிற ரெண்டு ஜபம் இருக்கு. இந்த ஜபத்துக்கு பதில் வரல, பதில் வரல, பதில் வரல, பதில் வரல கிடக்குற.
நீ ஆவியில நிறைஞ்சு ஜெபம் பண்ணி பாரு, பதில் வருதா இல்லையான்னு பாரு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
மாம்சத்துல அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே அப்படியே சோர்வுல அப்படியே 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 பாட்டு படிக்கிற மாதிரி படிக்கிற அப்படி உணர்றது. அல்லேலூயா. கருத்தோட ஆவியில என்ன செய்யணுமா? அனலா இருக்கணும். கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும். நம்ம நம்ம என்ன செய்யணும்? அந்த அனல் உள்ள ஜெபத்தை தேவனை ஏறு எடுக்கும் போது நம்ம ஜெபத்துக்கு நூற்றுக்கு நூறு பதில் வருமா வராதா? அல்லேலூயா. நான் ஒண்ணு சொல்றேன், பொண்ணு வழி யாருங்க? அல்லேலூயா. எனக்கு அந்த சுதந்திரத்தை ஆண்டவர் என்னைக்கா கொடுத்துட்டாரு. ஆனா நம்ம தான் என்ன செய்யறோம்? ஒதுக்கி அதை சுதந்திரிக்க முடியல. எனக்கு உலகத்தான் சுதந்திரிக்கிறாங்க. அல்லேலூயா. உலகம்தான் சுதந்திரிக்கிறா. அந்த சுதந்திரம் பாருங்க, உலகத்தை உண்டு பண்ணவர் யாரு? நல்லா கவனிங்க. உலகத்தை உண்டு பண்ணவர் யாரு? கர்த்தர். அல்லேலூயா. அல்லேலூயா. பொண்ணு வேலையை உண்டு யாருக்கு உண்டு பண்ணி வச்சிருக்கிறாரு? அப்ப நல்லா இருக்கா தானே? வசனம் சொல்லுது, ஆபிரகாம்ல கட்டு கட்டியா வெள்ளி இருந்ததா? அல்லேலூயா. நம்ம முன்னோர்களை வாசிக்கிறோம். அல்லேலூயா. அல்லேலூயா. ஈசாக்கு விதை விதைச்சாரு, எத்தனை மடங்கு அடு அறுத்தாரு? அல்லேலூயா. அல்லேலூயா. பாருங்க, இருபத்தி அஞ்சுல அது வாசிக்கிறோம். எல்லாம் ஆசீர்வாதமான வார்த்தைகள் தான். அல்லேலூயா. தேவன் ஆசீர்வதித்த ஆடு மாடுகள் எல்லாத்தையும் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. இந்த மயிராட்டு வாழ்க்கை எங்க போச்சு? அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஆண்டவரை நல்லா தேடுவோம். எந்நேரம் எப்ப ஞாயிற்றுக்கிழமை வரும், நல்லா எப்ப ஞாயிற்றுக்கிழமை வரும்னு எதிர்பார்ப்பேன். அல்லேலூயா. ஏன்னா ஆவியான உறவாடும். அல்லேலூயா. நம்மளாம் தனிப்பட்ட ஜெபம்னா எனக்கு என்னன்னு தெரியாதுங்க. அல்லேலூயா. இப்பதான் தனிப்பட்ட ஜெபம் ஆண்டவரோட என்ன செய்யறான்? நம்ம ஐக்கியம் பண்ணி இருக்கிறோம். அல்லேலூயா. நம்ம ஏன்னா தானான்னு தான் இருந்தோம். அல்லேலூயா. ஆனா நீ தனிப்பட்ட பிரேயர் தேவனோடு உறவாடி பாரு. அல்லேலூயா. தேவன் உனக்கு தென்படுவாருங்க, உனக்கு தரிசனம் கொடுப்பாரு. நான்லாம் பார்த்துருக்கிறேன், முகமுகமா பார்த்த மனுஷன் நானு, தேவதூரோட பேசின மனுஷன் நானு. பெருமைக்காக அல்ல, தேவநாம மகிமைக்காக சொல்றேன். பாவம் இருந்தா எதுவும் அணுகாதுங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. பாவம் இருந்தா உன் வாழ்க்கையில எதுவுமே எனக்கு கண்ணை மூடினா இருளாதான் தெரியும். அல்லேலூயா. அது ஆவியானவரோட உலாவா போது நீ கண்ணை மூடும் போது உனக்குள்ள இருக்கிற சகோதரி சகோதரிக்குள்ள என்ன இருக்குதுன்னு தேவன் என்ன செய்வாரு? தெளிவுபடுத்துவார். என்ன செய்வாரு? அவங்க பேச ஆரம்பிப்பாரு. ஆவியான என்ன செய்வாரு? தீர்க்க தரிசன வரங்களை கூட வெளிப்பாடு வரங்களை கொடுப்பாரு. அல்லேலூயா. இதெல்லாம் தடை பண்ணது யாரு? அல்லேலூயா. இதெல்லாம் என்ன செய்யுது? இதெல்லாம் யார் தடை பண்ணது? ஆவியானவர் ஏற்கனவே கொடுத்துட்டாரு. நம்ம தான் என்ன செய்யறோம்?
மூடி வச்சிருங்க. அல்லையா?
அல்ல.
எப்ப திறந்து விட போறீங்க? மூடி வச்சிருங்க, எனக்கு திறந்து விட போறீங்க? அல்லையா? ஆவியானவர் உங்களுக்குள்ளதாம்மா இருக்கிறாரு. ஆவியானவருக்கு இழந்து கொடுங்கம்மா. அல்லையா? ஏய் கம்மாட்டு உட்காரு. ஆவியானவருக்கு இடந்த கொடுங்கம்மா. அல்லையா? ஆவியானவர் உங்க கூட உறவாடுறதுக்கு இடங்க கொடுங்க. என்னத்தை விட்டு விலகுறீங்க. அல்லையா? விலகும் போது கண்டிப்பா ஆவியானவர் உங்களோட வருவார். அல்லையா? கீழே அப்படியே வாசிக்குமா, சீக்கிரம் சீக்கிரம்.
தேவரீர் ஒருவருக்கே
ஆ ஆ
ஏக்கா, எனக்கு கொஞ்சம் கொடு.
விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு
ஆ
ஏக்கோ,
முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன்.
என்ன? ஆ
நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும்,
எனக்கு கொஞ்சம் வாய் வச்சுக்கிட்டு
ஆ.
நீர் நியாயந்தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும்.
அண்ணா கொடு.